இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பாப்புநூத்து பகுதியை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவருக்கு வயது இருபத்தி ஒம்பது. இவர் காற்றாலை மெக்கானிக்காக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகளும் இருக்கிறார்கள். குடிப்பழக்கம் காரணமாக ராதாகிருஷ்ணனை அவருடைய மனைவி விவாகரத்து செய்துவிட்டார். அதன் பிறகு அவருடைய குடும்பத்தார் அவருக்கு மறுமணம் செய்து வைக்க பெண்ணை தேடியிருக்கிறார்கள். இதனை அறிந்த கேரளாவின் கொளிஞ்சம்பாறை பகுதியை சேர்ந்த திருமண புரோக்கர் ஒருவர் ராதாகிருஷ்ணனை அணுகியிருக்கிறார். அப்போது கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தை ராதாகிருஷ்ணனிடம் காட்டினார். அந்த பெண்ணை ராதாகிருஷ்ணனுக்கு பிடித்து போனது. அதன் பிறகு ராதாகிருஷ்ணனுக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. அப்போது பெண் வீட்டில் ஏழை என்பதால் புரோக்கர் உதவி வேண்டும் என்று கேட்டுள்ளார். இதை கேட்ட ராதாகிருஷ்ணன் அந்த பெண்ணுக்கு ஒன்றரை பவுன் நகை வாங்கி கொடுத்திருக்கிறார். மேலும் புரோக்கரிடம் எண்பதாயிரம் ரூபாய் கமிஷனும் கொடுத்திருக்கிறார். கல்யாண தேதியும் நேரமும் நெருங்கியதால் ராதாகிருஷ்ணனுக்கும் பெண்ணுக்கும் உடுமலை திருமூர்த்திமலை அம்மலிங்கேஸ்வரர் கோவிலில் திருமணம் நடந்தது. பின்னர் தாராபுரம் வந்தனர். அங்கு முதலிரவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. முதலிரவில் மணமகன் ராதாகிருஷ்ணனிடம் அவளுக்கு மாதவிடாய் வந்துவிட்டது என்றும் முதல் இரவை இன்னொரு நாள் வைத்துக்கொள்வோம் என்றும் கூறி முதல் இரவை லாவகமாக தவிர்த்து விட்டுள்ளார். மறுநாள் அவருடைய தாய்க்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அங்கு செல்ல வேண்டும் என்று கூறவே ராதாகிருஷ்ணன் தன்னுடைய மனைவியை பொள்ளாச்சிக்கு அழைத்து சென்றுள்ளார். பொள்ளாச்சிக்கு சென்றபோது போகிற வழியில் கேரளா பெண் திடீரென மாயமானார். நீண்ட நேரமாகியும் திரும்பி வராததால் மனமுடைந்த ராதாகிருஷ்ணன் தாராபுரம் வந்து நடந்த சம்பவம் குறித்து பெற்றோரிடம் தெரிவித்தார். இது தொடர்பாக போலீசிலும் புகார் செய்யப்பட்டது. அப்போது நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த கேரள பெண் ராதாகிருஷ்ணனிடம் நகை மற்றும் பணத்தை கேட்டு ஏமாற்றியது தெரிய வந்தது. அந்த பெண்ணினுடைய கணவர்தான் திருமண புரோக்கராக செயல்பட்டதும் தெரிய வந்தது. இந்த சம்பவம் தாராபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதேபோல திருமணமாகாத பல வாலிபர்களிடம் பணம் மற்றும் நகையை பறிப்பதற்காக தன்னுடைய மனைவியை வேறு வாலிபர்களுக்கு திருமணம் செய்து வைத்து திருமண மோசடியில் புரோக்கர் ஈடுபட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தையும் இருக்கிறதாம். இருந்தாலும் பணத்துக்காக இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் போலீசாரிடம் சிக்காமல் இருக்க பெயரை மாற்றி மாற்றி சொல்லியிருக்கிறார்கள். இதனை அடுத்து திருமண புரோக்கர் மற்றும் அவருடைய மனைவியையும் தாராபுரம் போலீசார் தேடி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.